ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபிஷிங் ஹார்பரில் தான் மீன் வாங்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்கி. மீன் கண்டிப்பாக இன்னைக்கு மீன் வேணும்னு பூனைக்காண்டி தான். எங்களுக்கும் நாங்களும் சாப்பிடுவோம், இருந்தாலும் பூனைக்காண்டி தான் மெனக்கிட்டு போகிறதே, அவ்வளோ தூரம் போய் வாங்குறது. இந்த பார்த்தீங்களா, நல்ல நகர மீன் இருக்கு. இதை நாம் பாருன்னு சொன்னாங்க அன்னைக்கு கமெண்ட்ல கேட்டப்ப. இந்த மீன் பேரு நாம பாருனாங்க, பார்க்கவே அழகா இருக்கு பாருங்க. அப்புறம் இந்த நகர மீன் இருக்கு. நல்ல பெரிய பேச்சால பார்த்துக்கோங்க, நல்ல பெருசு. அப்புறம் இதை கீழி மீன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய மீன். இது பேர் என்னன்னு தெரியல. மதன மீன் கூட வரும். ஒருத்தங்க இது தோழன் மீன்னு சொன்னாங்க. இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீனோட பேரு பார்க்க அழகா இருக்கு. ஆனா இத தோல் ரஃப்பா இருக்கு. நல்லா தொலியை உரிச்சிட்டு தான் பொரிக்கவோ குழம்பு வைக்கவோ முடியும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுல நகர இருக்குதா? இந்த மீன் பேர் என்னன்னே தெரியல. அயில மீன் மாதிரியே இருக்கு பாத்தீங்களா? இந்த மீன் பேர் என்னன்னு தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. அயில மாதிரியே இருக்குது. அயிலையா இருக்குமோ? இல்ல, அயில மாதிரி இல்ல. இந்த இது ஒரு சாலை. இது கீர் மீன் சாலையா? இல்ல இல்ல, கீர் மீன் சாலை தானோ? இல்ல, தொண்டை மீன் பாங்க. எங்க ஊர்ல எல்லாம் இதை முரலுன்னு சொல்லுவோம். அப்புறம் வேற என்னென்ன மீன்லாம் இருக்கு இதுல? இந்த முள்ளு மீன், வெங்கட மீன், இந்த வெங்கட மீன் எல்லாமே இருக்கு. ஒரே ஒரு நெத்திலி கிடந்தது, நல்ல பெரிய நெத்திலியா. இது குட்டி வாவல் பார்த்துக்கோங்க, வாவல் குட்டி. நிறைய முள்ளு மீன் கொஞ்சம் கிடக்குது. வாவல் பெருசா இருந்த ரேட்டு தனிதான். அப்புறம் உம் இது ஒரு குட்டி ஊளி, குட்டி நெ நல்ல பெரிய நெத்திலி பாத்தீங்களா? எவ்வளவு பெருசு பாத்தீங்களா? நெத்திலி நல்ல பெரிய சைஸு. அப்புறம் இந்த ஊளி மீன் பார்த்துக்கோங்க. ஊளி மீன் வந்து ஒரு ஒரு கிலோ அளவு இருந்தது. அந்த மீன் ஒன்னே கால் கிலோ. இந்த ஊளி மீன் வந்து ஒரு கிலோ அளவுக்கு இருந்தது. மீடியம் சைஸ் ஊளி, ரொம்ப சின்னதும் கிடையாது பெருசும் கிடையாது, மீடியம் சைஸ் பார்த்துக்கோங்க. இவ்வளோ இந்த ரெண்டு மீனுமே சேர்ந்து இன்னைக்கு இரநூறுபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. மீனோட விலை அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.